நெல்லையப்பர் கோயிலின் மூலவர் வரலாறு. அதாவது நம்ம நெல்லையப்பர் கோயில் இருக்கக்கூடிய இடத்த தாண்டி தான் ஒரு அரண்மனை இருந்திருக்கு. அந்த அரண்மனையில் ராமகோனார் என்ற ஒருத்தர் பால் ஊற்றுவார் போலுக்கு உண்டு. அப்படி ஒரு நாள் அரண்மனைக்கு பால் ஊற்ற செல்லும்போது வழியில் இருந்த கல் ஒன்று அவரின் காலில் பட்டு உடனே கீழே விழுந்துட்டார். அவர் கையில் வச்சிருந்த பால் வந்து அந்த கல்லில் விழுந்திருக்கு. இந்த நிகழ்வு வந்து ஒரு நாள் நடந்ததுன்னா பிரச்சனை இல்லை, இதே தொடர்ந்து 4 நாட்களாக நடந்திருக்கு. அவர் அந்த வழியாக வரும்போது கல் தடுக்கிறதும் பால் அந்த கல் மேலே அபிஷேகம் பண்ண மாதிரி விழுவதுமா இருந்திருக்காரு. உடனே பயந்த ராமகோனார் என்ன பண்ணியிருக்காருன்னா, உடனே மன்னர்கிட்ட போய் முறையிட்டார். ஐயா, அரண்மனைக்கு நான் பால் கொண்டு வரேன், வர்ற வழியில இப்படி ஒரு கல் இருக்குது, அந்த கல்லை வழியாக வரும்போது என் கால் இடறிடுது, உடனே பால் அந்த கல்லில் ஒரு அபிஷேகமாகி விழுது, அரண்மனைக்கு பால் கொண்டு வர முடியலை அப்படின்னு இருக்காரு. உடனே மன்னர் என்ன பண்ணியிருக்காருன்னா, வீரர்களை அழைச்சிட்டு இது என்னன்னு பார்ப்போம்னு சொல்லி மன்னர் வீரர்கள் புடைசூழ ராமகோனாரை அழைத்து கொண்டு அந்த கல் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. வந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, மன்னர் சொல்கிறாரு, இந்த கல்லை உடனே அகற்றுங்க அப்படிங்கும்போது வீரர்கள்லாம் எல்லாரும் போராடி அந்த கல்லை அகற்றுறதுக்கு முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க, முடியலை. உடனே வீரர்கள் ஒரு கோடாரியை கொண்டு அந்த கல்லை வெட்டியிருக்காங்க. கல்லில் வெட்டையும் ரத்தம் பீறிட்டு வந்திருக்கு. கல்லில் ரத்தம் வந்துன்னா என்ன ஆகும்? உடனே மன்னரும் சரி வீரர்களும் சரி அப்படியே அரண்டு போய் நிற்காங்க. என்னடா கல்லில் ரத்தம் வருதான்னு பார்த்துட்டு நிற்கும்போது ஒரு வானத்துலேருந்து ஒரு அசிரீரிம்பாங்களா ஒரு சத்தம் கேட்டிருக்கு. உடனே அந்த கல்லை தோணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரல் மட்டும் கேட்டிருக்கு. அந்த குரல் கேட்கவும் மன்னரும் வீரர்களுக்கு ஆணையிட்டிருக்காரு, அந்த கல்லை தோண்டி எடுங்கன்னு. உடனே வீரர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த கல்லை தோண்டி எடுக்கும்போது இடது பக்கம் வெட்டு காயத்துடன் அந்த கல் வருது. அந்த கல்லில் சிவலிங்கமாக வெளியே வராரு. அப்படி மேலே வர வர இடது சைடு காயத்தோட சிவலிங்கம் வெளியே வராரு. இப்போவும் நீங்கள் திருநெல்வேலி மூலவரை பார்த்தீங்கன்னா இடது சைடு வெட்டு காயம் இருக்கும். இவ்வாறு சுயம்புவாக தோன்றிய இந்த சிவலிங்கம் தான் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் மூலவராக இருக்கார்.